சார், என்ன சார் இது?
இதுவானே அண்ணே, தைக்கிறது பிஞ்ச செருப்பா இருந்தாலும் ஊசி நூல் அமேசான்ல தானே வாங்குறது.
இந்தியா வல்லரசானதை பத்தி எப்படி ஃபீல் பண்றீங்க?
நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் பயங்கர கொசு கடினே. பன்னெண்டு மணிக்கு மேல வல்லரசு ஆனதுக்கு அப்புறம் ஒரு கொசு கடிக்கலனே. அண்ணே இது ஈனே.
வல்லரசு இந்தியால வேற என்னெல்லாம் எதிர்பார்க்கிறீங்க?
அண்ணே அது எக்கச்சக்கமா இருக்குனே.
பரவாயில்ல, சொல்லுங்க கேட்போம்.
எல்லாமே சொல்லவா? குழாயில தண்ணியே வராட்டியும் நிலாவுக்கு ராக்கெட் அனுப்பணும். தாய்மொழி படிக்கவே கூடாது, சமஸ்கிருதம் கண்டிப்பா படிக்கணும். அண்ணே திங்கிறதுக்கு சோறு இருக்கோ இல்லையோ, இருபத்தி நாலு மணி நேரம் இன்டர்நெட் இருக்கணும். ஏழை வாழைக்கு கடன் கொடுக்கவே கூடாதுனே. பணக்காரங்கள்ட்ட கொடுத்த கடனை திருப்பி கேட்கவே கூடாது. அண்ணே ஒரு நிமிஷம்னே, இதை மட்டும் கேட்டு போயிருங்கண்ணே. இடுப்புல கட்டுறதுக்கு துணி இருக்கோ இல்லையோ, இந்த பாகிஸ்தான் காரங்க மட்டும் நாசமா போயிடணும்னே. ஆமாண்ணே, அவ்வளவுதானே. அண்ணா எந்த டிவினே? சும்மா நச்சிக்கியா வருமானே?
யூடியூப் சேனல்.
வெள்ளிக்கிழமை.
சரிண்ணே.
இந்தியா வல்லரசானதுக்கு அப்புறம் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் இந்த ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போறானுங்க இல்லைங்க, அதையும் டிஜிட்டலாவே போயிட்டானுன்னு வச்சுங்க, நம்மளுக்கு கவலையே கிடையாதுன்னு பாத்தீங்களா.
வேற என்ன எதிர்பார்க்கறீங்க?
வேற காலுக்கு பூட்ஸுங்க, கைக்கு கிளவுஸு, கொஞ்சம் மனுஷங்கிற மரியாதை, இது கிடைச்சா போதுங்க.
मैंने सिर्फ देश से पचास दिन मांगे हैं, पचास। तीस दिसंबर तक मुझे मौका दीजिए मेरे भाई।
சார், உள்ள இறந்தது
எங்க ஐயன் தானுங்க, விவசாயிங்க. தோட்டத்துல தக்காளி போட்டிருந்தாருங்க, தற்கொலை பண்ணி போட்டாருங்க. ஆனா தலையெழுத்து பாத்தீங்களா, நாடு வல்லரசாகிறது கூட பார்க்காம நைட்டே போய் சேர்ந்துட்டாருங்க.
விவசாயி தற்கொலை பண்ணிட்டாரா?
அட என்னங்க பேசுறீங்க, விவசாயினாலே தற்கொலை பண்ணி ஆகணும் இல்லைங்க. சுத்த விவரம் எல்லாம் பேசிக்கிறீங்க. அடே முருகேசரே, நியூஸ் போட்டா கேரங்க. பக்கத்தோட்டத்துக்கு இருந்தாலும் முருகேசன் வாழை போட்டிருந்தானுங்க, வாழ முடியாம கூச்சு போட்டானല്ലോ.
வல்லரசு இந்தியாவுல என்ன எதிர்பார்க்கறீங்க?
வல்லரசு இந்தியாவிலிங்க ஏனுங்க, சனங்க செத்தா என்ன பொழைச்சா ஆருக்கு என்னங்க? வேலை பொழப்பு இல்லைன்னா மயிரே போச்சுங்க. காலையில இருந்து எல்லாரும் கொல்லைக்கு போக முடியலங்க. அந்த மாதிரி வாங்க எல்லாரும் எல்லைக்கு போலாம்.